வணக்கம் நண்பர்களே. வீட்டில் எவ்வளவு நேரம்தான் மனைவியின் முகத்தை பார்த்து கொண்டே இருப்பீர்கள்? ஒரு தொழிலதிபர் தன்னுடைய நிறுவன நிறுவன ஊழியர்களுடைய கூட்டத்தில் இவ்வாறு பேசுகிறார். யார் அந்த தொழிலதிபர்? எதற்காக இப்படி பேசினார்? இதே போன்று தொழிலதிபர்களினுடைய பேச்சுக்கள் சமீப காலமாக ஒரு நிறுவன தலைவர்கள் தங்களுடைய நிறுவன ஊழியர்களிடம் பேசும் பொழுது ஊக்கப்படுத்தும்படியான பேச்சுக்கள் பேச வேண்டும், ஆக்கத்திறனுள்ள வளர்ச்சியை காண வேண்டும், நிறுவனம் மேலும் முன்னேறுவதற்கு அவருடைய ரிசோர்சஸ் தாட்ஸ், அவர்களுடைய மேலான ஆலோசனைகளை கேட்க வேண்டும். இதெல்லாம் அவருடைய கடமை. ஆனால் இந்த நிறுவன தலைவர்களின் பேச்சுக்கள் சமீப காலமாக மாறி இருக்கிறது. எதை நோக்கி மாறுகிறது? நீங்கள் எவ்வளவு நேரம் மனைவியை பார்த்து கொண்டு வீட்டில் இருப்பீர்கள்? அதிக நேரம் நிறுவனத்திற்காக உழையுங்கள். நான் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை எல்லாம் பார்ப்பதில்லை என்று பேசுகிறார்கள். யார் அவர்கள்? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போது மன அழுத்தம், மன பிரச்சனை, மனநல பிரச்சனைகள் அதிகரித்து வரும் இந்த ஒரு சிக்கலான காலத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம். இதுதான் இன்றைக்கி இருக்கிற ஒரு ம life and work and life balance. இதை குறித்து, அதாவது வேலையும் குடும்பமும், வேலை செய்யும் நேரமும் குடும்பத்திற்கான செலவழிக்கும் நேரமும் என்பது ஒரு ச சமப்படுத்த வேண்டிய காலத்தில் நாம் இருக்கிறோம். இந்த சமமின்மை காரணமாக ஏற்படக்கூடிய மனநல பிரச்சனைகள், இந்த சமமின்மை காரணமாக ஏற்படக்கூடிய மன அழுத்தங்கள், இதனால் ஏற்படக்கூடிய உடல் ரீதியானது வாழ்க்கை மரணங்கள் கூட இதனால் நிகழ்ந்து விடுகிறது என்று தொடர்ந்து இதை குறித்து நாம் கவனித்து வருகிறோம். இந்த வகையில் எல்என்டி நிறுவனத்துடைய தலைவர் எஸ் என் சுப்பிரமணியம் நிறுவன ஊழியர்கள் கூட்டத்தில் பேசுகிறார். உங்களையெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையிலும் வேலை செய் வேலை செய்ய வைக்க முடியவில்லையே என்ற கவலையில் இருக்கிறேன். நான் ஞாயிற்றுக்கிழமையும் அவர் நானும் ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்கிறேன், நீங்களும் வேலை செய்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். உலக நாடுகளோடு போட்டி போடும் அளவுக்கு நமது நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் வாரத்திற்கு நாம் தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு எஸ் என் சுப்பிரமணியன் எல்என்டியோடைய தலைவர் அவர் பேசுகிறார். அதோடு நிறுத்தாமல் எவ்வளவு நேரம் தான் உங்கள் மனைவியின் முகத்தையே பார்த்து கொண்டிருப்பீர்கள் அப்படி, அதற்கு அலுவலகத்திற்கும் வந்து கொஞ்சம் வேலையை பாருங்கள், கிண்டல் பண்ணுறார். இந்த செய்திகள்லாம் வரும்பொழுது அதற்கு முன்னாடியே சர்ச்சைக்குரிய பேச்சை வந்து இன்ஃபோசிஸ் தலைவர் நாராயணமூர்த்தி வாரத்தில் எழு எழுபது மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு கருத்து சொல்லி கண்டனத்துக்கு பெரிய கண்டனம் பண்ணாங்க அதை. அப்போது ஓலா நிறுவனத்தினுடைய தலைவர் நிர்வாகி பவிஷ் அகர்வால் அவர் என்ன சொல், நாராயணமூர்த்தி சொல்லியிருப்பது சரியானது, நாம் தினமும் இருபது மணி நேரம் அவர் வேலை செய்கிறேன், வாரத்தின் ஏழு நாட்களும் வேலை செய்கிறேன், சனி ஞாயிறு விடுமுறை என்பது மேற்கத்திய கலாச்சாரம், இந்தியாவுக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்றார். யார்? ஓலாவுடைய நிறுவன தலைவர். இப்போது ஓய்வு நேரத்தையும் ஊழியர்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதையும் அலட்சியப்படுத்தும் இந்த மாதிரி நிறுவன தலைவர்களுடைய பேச்சு வந்து ரொம்ப ஆபத்தானது. உடலுக்கு ஓய்வு கொடுக்காமல் கடுமையாக உழைப்பவர்களுக்கு வந்து மன அழுத்தமும் பக்கவாதம், உடல் பருமன் மற்றும் மரணத்தை, குறைந்த வயதில் மரணத்தை சந்திக்கும் ஆபத்துகள் இருக்கிறது. இதையெல்லாம் இவர்கள் அறிந்திருக்கிறார்களா என்று தெரியவில்லை. அல்லது அறிந்திருந்தும் தாம் போட்ட பணத்திற்கு தாம் போட்டிருக்க பணம், தாம் முதலீடு செய்திருக்க பணம் மிக அதிகமாக ஈல்டு ஈவுகளை தர வேண்டும் என்பதற்காக இப்படி ஊழியர்களை நோக்கி மோட்டிவேஷனல் ஸ்பீச், அது கூட மோட்டிவேஷனல் ஸ்பீச் கிடையாது, அப்படி பேசுகிறேன்னு நினச்சிக்கிட்டு ஏதோ பிதற்று பிதற்றுகிறார்கள் என்று தான் கோர தோணுகிறது. பன்னிரெண்டு மணி வேலை மணி நேர வேலை நேரத்தை நிர்ணயித்து கடந்த ஆண்டு தமிழ்நாடு சட்டசபையில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்த போது பெரும் எதிர்ப்பு எது எழுந்தது. அதனால் தான் அந்த சட்டமே திரும்ப பெறப்பட்டது. நான் சொல்கிறேன், இந்த சட்டங்கள் சட்டங்களை எல்லாம் ஒரு ஒரு புறம் ஒதுக்கி தள்ளுங்கள். இந்த சட்டங்கள் இல்லைவென்றாலும் உங்களுக்கு மனிதாபிமானம் இருக்க வேண்டுமே. இதற்கு சட்டம் போட்டுதான் இந்த விஷயங்களை திருத்த வேண்டும் என்றல்ல, உங்களுக்கு மனிதாபிமானம் இருக்க வேண்டும் அல்லவா? மனிதாபிமானத்தை கொண்டுதானே நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் உங்கள் உங்கள் மக்கள் வளம் என்பது மனிதாபிமான அடிப்படையில் உள்ளது. The human resources எதனால் வடிவமைக்கப்பட்டது? ஒரு மனிதன் வடிவமைக்கப்படும் காலச்சூழல், அந்த அந்த களச்சூழல் என்ன? கடுமையான வேலை வாங்குவதா? ஏழு நாட்களும் வேலை செய்வது, ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வேலை செய்வது, இதெல்லாம் எனக்கு தெரிந்த வரையில் ஆக்கப்பூர்வமான ப்ரொடக்டிவாக இருக்குமான்னு தெரியல. இவர்கள் ஒரு நிறுவனத்தின் தலைவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு இத்தனை அலட்சிய மனப்பாங்கும் இத்தனை அறிவு போதாமையும் இருக்கிறது. ஓய்வு நேரத்தையும் குடும்பத்திற்கான செலவழிக்கும் நேரத்தையும் இவர்கள் இன்னும் அறியாமல் இருக்கிறார்களா? இவர்கள் செய்கிறார்களா என்றால் இல்லை. இது ஒரு ஆபத்தான போக்கு. இந்தியாவில் இது போன்ற நிறுவன மிக பெரும் நிறுவனங்களுடைய தலைவர்கள் இவ்வாறு பேசியிருப்பது கண்டனத்துக்குரியது, வருத்தத்துக்குரியது. தொடர்ந்து அவர்களை அவர்கள் அது போன்ற மனப்பாங்கில் இருப்பதிலிருந்து வெளிவருவதற்கு நாமும் குரல் கொடுக்க வேண்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி.